ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கத்திலே இது மணல்வெளி. இந்த பக்கத்தில் நாம் இப்பொழுது சேவிப்பது திருமாமணி மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது அத்யயன உற்சவத்துக்கு இங்கே வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இங்கே இந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு முன்பு நிறைய தூண்கள் எல்லாம் நட்டு வைத்திருக்கிறார்கள், மரத்தூண்கள். இது இங்கே நடப்பதற்கான காரணம் என்ன என்றால், உள்ளே 960 தூண்கள் மட்டுமே இருக்கும். வெளியிலே 40 தூண்கள் இதே போலே வருடந்தோறும் கட்டப்படும். என்ன தாத்பரியம் என்றால், உள்ளே இருப்பது நித்திய விபூதி, வெளியிலே இருப்பது லீலா விபூதி. இந்த லீலா விபூதி அழித்தழித்து திரும்ப திரும்ப படைக்கப்படும், அதாவது சம்சாரம். உள்ளே இருப்பது பரமபதம். அந்த மண்டபம் எப்பொழுதும் அழியாமல் இருக்கும். அங்கேதான் எம்பெருமான் எழுந்தருளியிருப்பான். அத்யயன உற்சவத்தில் ராப்பத்து உற்சவத்தின் பொழுது இந்த இடத்திலே வைத்து நம்மாழ்வார் நம்பெருமாளை வந்து மங்களாசாசனம் பண்ணுவார். அதற்கு பிறகுதான் தினந்தோறும் உள்ளே நம்பெருமாளும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாரும் எழுந்தருளி அங்கே வைத்து எம்பெருமானுக்கு திருவாராதனம், அரையர் சேவை, தளிகை இதெல்லாம் நடக்கும். இது இங்கே ஸ்ரீரங்கம் பெரிய கோயிலிலே இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான வைபவம். இந்த பக்கம் இருப்பது லீலா விபூதி என்றும் அந்த பக்கம் இருப்பது நித்திய விபூதி என்றும் சொல்லப்படுகிறது. இது ஆயிரங்கால் மண்டபம், திருமாமணி மண்டபம். பரமபதத்திலே எப்படி ஒரு உயர்ந்ததான திருமாமணி மண்டபம் இருக்கிறதோ அதே போல இங்கே ஸ்ரீரங்கத்திலே பூலோக வைகுண்டத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு மண்டபம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.